ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, பாருங்க, இங்கே பாருங்க, பவுடர் அடிக்க விட மாட்டாங்க இவங்களை. நான் ரெடி. அடுத்து இப்போ நம்ம பிரதன்யா பாப்பாவுக்கு தலை சீவ போகிறோம். பேசுகிறாங்க, நீ பேசுங்க. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. பிரகன்யா பாப்பாவுக்கு உங்கள் பாப்பா உங்கள் செல்ல குட்டியை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹாய் சொல்லுங்க. பாப்பா கையில் பொட்டு வைக்கலாமா? கையில் பொட்டு வச்சாச்சு. இந்த கையில் பொட்டு வைக்கலாமா? ம். ஓ, இந்த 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 கூப்பிட்றோம். யார் அது? பாப்பா வைக்க விட மாட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாப்பாவுக்கு பொட்டு வைக்க விட்டாங்க, பொட்டு வைக்க விட்டுட்டாங்க பாப்பா. திருஷ்டி பொட்டோட முடிச்சாச்சு. ஓகே, முடிஞ்சிச்சு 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 முடிஞ்சிச்சு. இங்கே பாரு, பாப்பா அழுகுது பாரு. சே, நல்லா. இந்த பாப்பாவுக்கு சீவா போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க. தட்டுங்க, கை தட்டுங்க, கிளம்பியாச்சு. பாப்பா கிளம்பிட்டாங்க. கை தட்டுங்க, கை தட்டுங்க. ஏய், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு ரெண்டு பாப்பாவை நான் காட்டுறேன்.